Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 1 ஏக்கர் 30 சென்ட் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டியோட வீடியோ பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்து மேற்கு பார்த்து ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூளவாடி ஏரியாவில் இருக்குதுங்க. பக்கத்துலலாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலலாம் சோளம் போட்டிருக்கிறாங்க, வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. சுற்றி நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் உங்களுக்கு வடக்கு மேற்கு ரெண்டு சைடு சேர்ந்து உங்களுக்கு ரோடு ஃபேஸு 600 அடி வருங்க. ரெண்டு சைடுமே சேர்ந்துங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. பக்கத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தாவே தெரியுங்க பாருங்க. பக்கத்துல வெங்காயம் போட்டுருக்குறாங்க பாருங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. ஒரு சைடு 10 மீட்டர் ரோடுங்க, இன்னொரு சைடு தார் ரோடு ஃபேஸுங்க. பஸ் ரூட் மேலே இருக்குதுங்க. தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு 1 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. இந்த பூமி சேல் பண்ணுறங்காட்டி விவசாயம் பண்ணலீங்க. மற்றபடி மற்றதெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடு ஃபேஸ் இந்த பூமி வடக்கு பார்த்துருக்குதுங்க. இந்த பூமி கிணறு சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க, வெறும் எம்டி லேண்டு தானுங்க. இந்த தார் ரோடு பேஸில் இந்த பூமி இருக்குதுங்க. பக்கத்தில் இந்த சைடு விவசாயம் பண்ணுறாங்க.
இது அந்த பூமிங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 32 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 5963ங்க. நன்றி, வணக்கம்.